ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு H F கிடாரி கன்றுங்க. விற்பனைக்கு H F கிடாரி கன்றுங்க. இதோட வயது பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசு இருக்குங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. இன்னும் பல்லு போடலைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குது. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நல்ல கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. நல்ல கைகால் ஊக்கத்தில் கை கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. நல்ல கொம்பு ஆஸ் கொம்புங்க. கண்ணு தெளிவான கண்ணு. நல்ல கண் நைஸ் நைஸ் இருக்குது. உடசல் இருக்குது. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. நாலு காம்பு கருங்காம்புங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. கருங்காம்புங்க. நல்ல பேச்சல் இருக்குதுங்க. கருப்பு வெள்ளையில் நல்லா பேச்சலில் தெளிவாக இருக்குதுங்க. இந்த நல்ல கருப்பு வெள்ளையில் பேச்சல் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. இந்த கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. பின்னாடி மாடாக வரணும், நல்லா பெருங்கூட்டு மாடாக வந்து சேருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கொண்டு போய் சப்பலை வச்சு கண்ணை வளர்த்தீங்களோ அந்தளவுக்கு கண்ணு நல்லா பெருங்கூட்டு கண்ணில் தெளிவான கண்ணாக வந்து சேரும். கச்சப்பில் நல்லா பேட்சில் ஆஸ்கம்போட தெளிவாக இருக்குதுங்க. கண்ணில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. மூன்றாம் மீத்து இளஞ்சன மாடுங்க. மூணு மாதம் முடிஞ்சு நாலாவது மாதம் செனை ஆரம்பங்க. செனை வந்து கால்நடை டாக்டர் வச்சு செனை உறுதி பண்ணியாச்சுங்க. செனை உறுதி பண்ணியாச்சு. கண் மாடு வந்து மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மாடு தெளிவான மாடுங்க. நல்ல அடர் தீவனம் தலை தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல பெருங்கூட்டான மாடு, நல்ல ஈடுதாக்கான மாடு, இரட்டை நாடி மாடுங்க. நல்லா இளங்கன்னில் நல்லா கறந்துருக்குது. இப்போ தான் பால் வத்தடிச்சிருக்காங்க. இளங்கன்னில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினஞ்சுலேருந்து பதினேழு லிட்டர் பால் வரைக்கும் வந்ததுனாங்க. அந்தளவுக்கு காம்பு வரிசை சரி தெளிவாக இருக்குது. நரம்படி தெளிவாக இருக்குது. மாடு நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. தெளிவான மாடுங்க. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான மாடை வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. நல்லா தீனி இருக்குது. இப்போ ரெண்டு மாடு கறந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாடு வத்துனா எங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஒரு கண்ணுக்குட்டி காசு தாங்க. வாங்கி இன்னொரு நாலே மாதம் போச்சுன்னா மாடை மாற்றி அஞ்சு மா நாலு மாதம் செனை நடப்புங்க. அஞ்சு மாதம் இன்னொரு அஞ்சு மாதம் வச்சிங்கன்னா மாடு கண்ணாயிரும். தெளிவான மாடு. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான மாடாக நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லுதுங்க. நாலு காம்பில் பால் தெளிவாக வருது. பால் கை பாலுக்கு நிற்கிற உத்தரவாதம் உண்டுங்க. கைகால் சுத்தத்தில் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna Farmக்கு ஆதரவு விடுங்க.